அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவருமே தங்கள் வீட்டை அழகாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் நினைப்போம். வீட்டின் அழகு என்பது வீட்டின் உள்ளே மட்டுமல்ல, வீட்டிற்கு வெளியேயும் பொருந்தும். நம் வீட்டின் வெளிப்புறத்தை அழகாக வைத்துக்கொள்ள பலர் செடிகளை வாங்கி அவங்க வீட்டுக்கு முன்னாடி வளர்த்து வராங்க. அப்படி செடிகளை வைப்பதாக இருந்தால் ஒவ்வொரு செடியையும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி சரியான திசையில் நம்ம வீட்டில் வைக்கணும். ஏன்னா தவறான திசையில் செடிகளை நட்டு வளர்த்து வந்தால் அது வாஸ்து தோஷங்களை ஏற்படுத்தி வீட்டில் பல பிரச்சனைகளை கொண்டு வரும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ளவங்களுடைய மகிழ்ச்சியை அது குறைத்து விடும். என்னதான் செடிகள் வீட்டிற்கு வெளியே இருந்தாலும் அவை ஒருவரது வாழ்க்கையில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். வீட்டில் செடிகளை வளர்க்க விரும்புபவர்கள், வீட்டில் செடிகளை வளர்க்க விரும்பும் பலர் வீட்டிற்கு தேவையான, சமையலுக்கு தேவையான, நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய செடிகளை பார்த்து பார்த்து நட்டு வளர்ப்பாங்க. அதிலும் முக்கியமான செடி அப்படின்னா கருவேப்பிலை செடி தாங்க. தினசரி சமையலுக்கு கட்டாயம் சேர்க்கப்படும் ஒரு பொருள் தான் கறிவேப்பிலை. எளிதில் வளரக்கூடிய கறிவேப்பிலையை வீட்டில் எந்த திசையில் வளர்க்கலாம், அதனால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது, அதை பற்றி இப்போ முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் செடி வைக்கிறீங்கன்னா ஒவ்வொரு செடிக்குமே ஒரு வாஸ்து இருக்குது. அந்த வாஸ்துப்படி நீங்கள் வச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது நிறைய நன்மைகளை கொடுக்கும். எந்த திசையில் கருவேப்பிலை செடியை வைக்க வேண்டும் என்று பார்த்தோம்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி கருவேப்பிலை செடியை வைக்க சிறந்த திசை அப்படின்னா சந்திரனுக்கு உரிய திசையான மேற்கு திசை தாங்க. இந்த மேற்கு திசையில் கருவேப்பிலை செடியை வளர்த்து வந்தால் அது அந்த வீட்டில் உள்ளோரின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மேலும் இந்த கருவேப்பிலை செடி எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியதுங்க. வீட்டில், தோட்டத்தில் அல்லது வீட்டின் பின்புறத்தில், உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இடவசதி இருந்தால் அந்த இடத்துல கூட இந்த செடியை வளர்த்து வரலாம். அப்படி வளர்த்து வந்தால் அது அந்த வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றுவதோடு வீட்டிற்கு நல்ல அதிர்வலைகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும் என்றும் சொல்லப்படுது. இந்த கறி லீவ்ஸ் ஜோதிடத்தில் மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த கருவேப்பிலை இதய நோயை தடுக்கவும் நமக்கு உதவுது. அதே போல் கண்களுக்கு குளிர்ச்சியை தருகிறது. முக்கியமாக நம்ம தலைமுடி வளருவதற்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு அருமருந்து அப்படின்னு தான் சொல்லணும் இதை. இந்த கருவேப்பிலை செடியில் நிறைய நன்மைகள் இருக்குது. selvam பெருக எந்த திசையில் வைக்கணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
curry leaves plant ஐ மேற்கு திசையை விட தென்மேற்கு மூலையில் வளர்ப்பது இன்னமும் கூடுதலான பலன் தருவதாக கருதப்படுது. கருவேப்பிலை செடி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டிற்கு செல்வ செழிப்பை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் உங்கள் வீட்டில் selvam பெருக நீங்கள் விரும்புனீங்கன்னா கருவேப்பிலை செடியை வீட்டின் தென்கிழக்கு மூலையில் வைத்து வளர்த்து வாருங்க. உங்கள் வீட்டில் selvam எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த செடியை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். கருவேப்பிலை செடி உங்கள் வீட்டில் வச்சிட்டிங்கனாலும் ஏற்கனவே இருந்தாலும் அதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ ஒருத்தவங்க வீட்டில் கருவேப்பிலை செடி இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த செடிக்கு தினந்தோறும் தண்ணி ஊற்றுவீங்க. பெண்கள் மாதவிடாய் நாட்களில் 3 நாட்கள் அல்லது 4 நாட்கள் கட்டாயம் அந்த செடிக்கு பக்கத்திலே போகக்கூடாது, தண்ணீரும் ஊற்றக்கூடாது. உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் கணவர், குழந்தைங்க, மாமனார், மாமியார், பிள்ளைகளை விட்டு நீங்கள் அந்த கருவேப்பிலை செடிக்கு தண்ணீர் ஊற்ற சொல்லுங்கள். ஏன்னா மாதவிடாய் நாட்களில் பெண்கள் அந்த செடி பக்கத்தில் போனாலே அந்த செடி கருகிடும், அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிடும். இலைகளெல்லாம் கொட்டி அந்த செடி அப்படியே இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். செடி காஞ்சி குச்சாயி பட்டு போயிடும். அதனால் பெண்கள் மாதவிடாய் நாட்களில் ஒரு 4 நாட்கள் அந்த செடிக்கு பக்கத்துலேயும் போகக்கூடாது, தண்ணீரும் ஊற்றக்கூடாது. கருவேப்பிலை செடி ஒரு குழந்தையை எப்படி நம்ம வளர்க்குறோமோ அதே போல தாங்க வளர்க்கணும். சிறு குழந்தையை எப்படி பெரியவங்களாக ஆகிற வரைக்கும் நம்ம பார்த்து பார்த்து வளர்க்குறோமோ அதே போல தான் ஒரு சிறிய கருவேப்பிலை செடியை மரமாக ஆகிற வரைக்கும் நம்ம பார்த்து குழந்தை போல் பார்த்துக்கணும். நம்ம வீட்டில் எப்படி குழந்தைங்கள பொறுப்பாக பார்த்துக்கிறோமோ அதே போல் தான் நீங்கள் அந்த செடியையும் பார்த்து பார்த்து வளர்க்கணும். ஏன்னா உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் எப்படி நல்ல நிலைமைக்கு கொண்டு வரீங்க அப்படின்றத இந்த கருவேப்பிலை செடி காட்டி கொடுக்குமா. நீங்கள் ஒரு செடி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த செடியை நீங்கள் எந்த அளவுக்கு பராமரித்து அதை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறீங்களோ அதே போல் தான் உங்கள் வீட்டு குடும்பத்தையும் நீங்கள் பாதுகாத்து நல்ல வழிக்கு கொண்டு வருவீங்களாம். அது பெண்கள் கையில் தான் இருக்காம். அதனால் இந்த கருவேப்பிலை செடியை ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்க்கணுங்க. செடியை நட்டு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு selvam செழிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும், வளர்ச்சி உண்டாகும் குடும்பத்தில். மேற்கு திசையில் இடம் இல்லை அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் கிழக்கு திசையில் இடம் இருக்கும், தெற்கு திசையில் இடம் இருக்கும், வடக்கு திசையிலையும் பிளேஸ் இருக்கும். ஆனால் இந்த கருவேப்பிலை செடி வைக்கிறீங்க அப்படின்னாலே அந்த திசைங்கிறது ரொம்ப முக்கியம். வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடியது, எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை நம் வீட்டிற்கு வரவழைக்கக்கூடிய செடி தான் இந்த கருவேப்பிலை செடி. அதனால் மேற்கு திசையில் சந்திர பகவானுக்கு உரிய திசையான அந்த திசையில் நீங்கள் கருவேப்பிலை செடியை வளருங்க. அதே போல் தென்மேற்கு திசையில் இடம் இருந்தாலும் அந்த இடத்துல வளர்க்கலாம். கிழக்கு திசை, வடக்கு திசை இந்த திசையெல்லாம் தவிர்த்துடுங்க.
மேற்கு திசை அல்லது தென்கிழக்கு திசை, இந்த ரெண்டு திசையிலையுமே நீங்கள் நட்டு வளர்க்கலாம். அது உங்களுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். கருவேப்பிலை செடி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வளர்ந்த பிறகு அதுக்கு நீங்கள் எருவு போடணும். அதற்கு என்ன பண்ணணும்னா, சாணம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. சாம்பல் இருந்தால் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தேங்காய் நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மூன்று பொருளையும் ஒன்றாக கலந்து வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சு நல்லா பொடி பண்ண முடியும் அப்படின்னா பொடி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கையாலேயே நல்லா பிச்சு விட்டு உங்கள் கருவேப்பிலை செடியை சுற்றி கொஞ்சம் தள்ளி அப்படியே போட்டு விடுங்க. இது நல்லா அது ஒரு உரமாக அதுக்கு இருக்கும். செடி நல்லா தளதளன்னு நல்லா வளர ஆரம்பிக்கும். நல்லா வளர்ச்சி அடைந்து பெரிய மரமாக கூட வரும். உங்களுக்கு சாணம் கிடைக்கலனாலும் சாம்பல் வித்து தேங்காய் நார் இதை மட்டும் பயன்படுத்தினா கூட போதும். அப்படி அதுவும் கிடைக்கலனா நீங்கள் சாப்பிட்டு போடக்கூடிய வாழைப்பழம் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேகரித்து வச்சு ஒரு நல்லா காய வச்சுருங்க. ஒரு ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா உடையிற மாதிரி அளவுக்கு காய வச்சு அதை கூட நீங்கள் நல்லா பொடியாக நுணுக்கி அதை நீங்கள் கருவேப்பிலை செடிக்கு போட்டிங்கன்னா அந்த செடி நல்லா வளரும். அதற்கு ஒரு உரம் நல்லா சப்போர்ட்டாக இந்த செடி வளர்கிறதுக்கு இது எல்லாமே பயன்படும். நீங்கள் இதே போல் செஞ்சு பாருங்கள், நல்லா செடி சூப்பராக நன்றாக வளரும். செடி வளர்ந்த பிறகு பூச்சி வர ஆரம்பிச்சுது அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு சிம்பிளான மெத்தடு தாங்க. கல்லுப்பு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள், இது ரெண்டையும் நல்லா ஒரு சொம்பு தண்ணியில் கரைச்சிக்கோங்க. அந்த தண்ணியில் கரைச்ச பிறகு அந்த தண்ணியை அந்த செடி மேலே அப்படியே தெளித்து விட்ருங்க. பக்கத்தில் கூட கீழே ஊற்றிடலாம். ஊற்றிட்டிங்கன்னா எந்த ஒரு பூச்சி தொல்லையுமே இருக்காது. இந்த கிருமி நாசினியான மஞ்சளில் அந்த பூச்சிகள்லாம் உட்காரும்போது அந்த பூச்சிகள் அனைத்துமே அழிந்துவிடும். செடி நன்றாக வளர ஆரம்பிக்கும். கருவேப்பிலை செடி இல்லை அப்படின்னா நீங்கள் உடனே இந்த செடியை நட்டு வளருங்க. கருவேப்பிலை செடியோடு சேர்த்து இன்னும் ஏதாவது ஒரு செடி அதுக்கு பக்கத்தில் ஏதாவது துணையாக, அது வந்து நீங்கள் வேறு ஏதாவது துளசியாக கூட வைக்கலாம், வெற்றிலை கொடி கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பப்பாளி மரம் வளர்க்கலாம். பப்பாளி மரம் வளர்த்தாலும் ரொம்ப நல்லது தான். அந்த கருவேப்பிலை செடியோட இன்னொரு செடி ஏதாவது ஒரு செடி கட்டாயம் நீங்கள் வளர்க்கணுங்க. ஒற்றை பிள்ளையோடு இன்னொரு பிள்ளையும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த கருவேப்பிலை செடி கூட இன்னொரு செடியையும் நீங்கள் நட்டு வளர்த்து பாருங்கள். உங்களுக்கே நிறைய விஷயங்கள் எல்லாமே சேஞ்சஸ் தெரியும். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி இருக்கும். செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும், லைக் பண்ணுங்கள். கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.